ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சாமுவேலின் முதலாவது புஸ்தகம் பதிமூன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்தின் பின்பகுதி. கர்த்தர் தம்முடைய இருதயத்துக்கு ஏற்ற ஒரு மனுஷனை தமக்கு தேடி அவனை கர்த்தர் தம்முடைய ஜனங்கள் மேல் தலைவனாயிருக்க கட்டளையிட்டார். கர்த்தர் உமக்கு விதித்த கட்டளையை நீர் கை கொள்ளவில்லையே என்று சாமுவேல் சவுலிடம் சொன்னான். கர்த்தர் தம்முடைய இருதயத்துக்கு ஏற்ற மனிதனாக தாவீதை தெரிந்து கொண்டார். ஏன் தாவீதை கர்த்தர் தெரிந்து கொண்டார் என்றால், தாவீது பெற்றோராலும் தன்னுடைய சகோதரர்களாகவும் புறக்கணிக்கப்பட்டவனாய் வனாந்தரத்திலே ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் போது தேவனை நோக்கி புகழ்ந்து பாடி துதித்து கொண்டிருந்தான். அவனுடைய இருதயம் தேவனை பற்றி பிடித்திருந்தது. யுத்த களத்திலே இருந்த தம்முடைய சகோதரர்களை நலம் விசாரிக்கும்படி தன்னுடைய தகப்பன் அனுப்பின போது மன உற்சாகமாய் யுத்த களத்துக்கு சென்றான். அங்கே கோலியாத் தேவ ஜனங்களின் இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தருடைய நாமத்தை நிந்தித்து பேசின பேச்சை கேட்டபொழுது தேவனுக்குள் பக்தி வைராக்கியம் கொண்டவனாய் கோலியாத்தை எதிர்க்க புறப்பட்டான். தாவீது சிறியவனாக இருந்த போதிலும் கர்த்தர் ஈட்டியினாலும் பட்டயத்தினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று எல்லா ஜனக்கூட்டமும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே யுத்தம் கர்த்தருடையது என்பதை அறிந்தவனாய் கர்த்தருடைய சார்பிலே நின்று கர்த்தருடைய நாமத்திலே யுத்தத்தை நடப்பித்த போது சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடு கூடவே இருந்து மகா பெரிய வெற்றியை கர்த்தர் கட்டளையிட்டு கோலியாத்தை மடங்கடித்தார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட்டது. கர்த்தர் தாவீதோடே கூட இருந்தார். அவன் கைகள் பிரயாசங்கள் எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணினார். அவன் மகா புத்திமானாய் நடந்து கொண்டார். கர்த்தர் தாவீதோடு கூட இருக்கிறார் என்பதை சவுல் அறிந்து தாவீதுக்கு மிகவும் பயப்பட்டான். தாவீது தான் செய்கிற ஒவ்வொரு சிறிய காரியத்திலும் பெரிய காரியத்திலும் தேவனுடைய ஆலோசனையின்படியே அவன் செயல்பட்டான். அதனால் தாவீது வர வர பலமடைந்து நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். அவன் பேர் மிகவும் கனம் பெற்றதாயிற்று. தாவீது கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தபோது தீர்க்கதரிசியின் மூலமாக கர்த்தர் அதை அவனுக்கு உணர்த்தி வைத்த போது அவன் உடனடியாக மனம் திரும்பி தன்னுடைய பாவங்களை ஒத்துக்கொண்டு அறிக்கையிட்டு மனம் திரும்பி தேவனோடு கூட ஒப்புரவானான். தேவன் தனக்கு கட்டளையிட்ட யாவையும் தேவனுடைய ஆலோசனையின்படியே செய்து முடித்தான். தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவனானான். நாமும் கூட தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாக தேவனுடைய ஆலோசனைப்படி நடந்து அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவோம். ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, தாவீது சிறியவனாக இருந்த போதிலும் அந்த பெரிய கோலியாத்தை எப்படி மேற்கொள்வது என்று பயப்படாதபடி கர்த்தருடைய நாமத்தினாலே தேவ வைராக்கியம் கொண்டவனாய் சத்துரு எதிர்த்து நின்றது போல நாங்களும் உமக்காக பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாக வாழவும், உம்முடைய ஆலோசனையின்படி நாங்கள் ஒவ்வொரு காரியத்தை செய்யவும், நாங்கள் தவறு செய்யும் போது கர்த்தர் எங்களுக்கு சுட்டி காட்டும் போது மனம் திரும்பி அந்த தவறை எங்களிடத்திலிருந்து விலக்கி பரிசுத்தமாக நாங்கள் வாழவும் எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.